எத்தே எத்தே நான் சொல்லிய கடைக்கு போகலாம் தே, அங்கே துணி சூப்பராக இருக்கும்.
இல்லை அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ போகிற கடை ஒன்றுத்துக்கு ஆகாத கடை. நான் ஒரு கடை சொல்லியும் பேரு, அங்கே போவோம். நம்ம நேராக திருச்செந்தூருக்கு வண்டியோட சொல்லிடு. நம்ம நேராக அங்கே போகிறோம், போய் நல்ல ஒரு பட்டை எடுக்கும், எடுத்துட்டு வந்துட்டே இருக்கோம்.
ஏலா காயத்ரி,
இவர் ஒருத்தர் காயத்ரி வெங்காயத்திரின்னுக்கிட்டு என்ன ஓய்?
என்னது மாமியாரும் மருமகளும் அங்க கடைக்கு போவோம் இந்த கடைக்கு போவோம்னு பேசிக்கிட்டு இருக்கிய?
அது ஒன்றும் இல்லைங்க, பொங்கலுக்கு துணி எடுக்கிறதுக்கு எந்த கடைக்கு போகலான்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எதுல ஒத்துமையா இருக்கீங்களா இல்லையோ? இந்த சேலை விஷயத்துல மட்டும் நல்லா ஒண்ணு கூடியிருக்கீல. அதெல்லாம் இருக்கட்டும், பொங்கலுக்கு துணி எடுக்கிறதுக்கு காசு யாரு தாரா? நீங்க ரெண்டு பேரும் அந்த கடைக்கு போலாம் இந்த கடைக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டு இருக்கிய. ஏற்கனவே வீட்டுல பால் காய்ப்பி செலவு இருக்குன்னு அவன் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கான். இதுல வேற நீங்க இன்னும் பொங்கலுக்கு துணி மணி எடுத்து கேட்டீங்கன்னா அவ்வளவுதான், கடிச்சு கொதறி விடுவான். சும்மா கிடங்க வீட்டுல.
ஆமா, இல்லாட்டினா மட்டும் அப்படியே எடுத்து தந்து கிழிச்சிருவீரு நீரு.
மாமா பொங்கலுக்கு துணி நாங்கள் எடுக்கல, எங்கள் அண்ணன் எடுத்து தரேன்னு சொன்னான். பொங்கப்படி தருவாவல்ல, அப்போ தரும்போது கூடையே சேலெல்லாம் எடுத்து தந்துடுறேன்னு சொன்னான். எந்த கடைக்கு போனாலும் மட்டும் சொல்லு, அந்த கடைக்கு போய் எடுத்துருவோன்னு சொல்லி சொன்னான். அதான் அத்தைக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன் எந்த கடைக்கு போகலான்னு.
அப்படியாமா மருமவள? நான் கூட என்னடா இது நம்ம மருமவ இப்படி பொறுப்பு இல்லாம துணி எடுக்க போனங்கன்னு சொல்லி நினைச்சிட்டேன். எதுக்கு போட்டு உங்க அண்ணன் இப்ப செலவு பண்ணிட்டு அடக்காரு? எப்படியும் தான் பால் காய்ப்புக்கு வீடு ஃபுல்லா சீர்வரிசை எடுத்துலாம் எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காருல, வேற எதுக்கு இந்த நேரத்துல பொங்கப்படி?
தெரில மாமா, அண்ணன் தான் ஃபோன் பண்ணி சொன்னாவ.
ஏங்க நீங்க வாயை முடிக்கிட்டு சும்மா இருங்க. தாரேன்னு சொல்றையிலையும் தர வேண்டாம் நிறுவிய போல இருக்க.
அப்படி இல்ல காயத்ரி, என்னதான் இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு செலவு ஏற்படுத்தக்கூடாதுல்ல. பால் காய்ப்புக்கு ஏதாவது ஒரு பொருள் செஞ்சா பரவாயில்ல, சரி அதுவும் செஞ்சுட்டு இதுவும் செஞ்சுட்டு போட்டோம்னா சீர்வரிசை பொருள் அவ்வளவும் செய்ய சொல்லியிருக்கா, அது அவ்வளவும் செய்யணும்னு சொல்லியிருக்காரு அந்த பையன். இன்னமும் வேற பொங்குப்பட்டியும் கேட்டா நல்லாவா இருக்கும்.
நானா கேட்டேன், அவிய வீட்டில் தான் அவிய அண்ணன் தானே கொடுக்காரு.
எல்லாம் சரிதான் காயத்ரி, இருந்தாலும் நாம தானே சொல்லணும், வீட்டுக்கு பெரிய மனுஷங்களா இருக்கையே, வேண்டாம் பரவாயில்ல இருக்கட்டும்னு.
ஆமா, தாரையிலையும் நீங்க போய் தராண்டான்னு போய் சொல்லிட்டு வாங்கலாம்.
அப்படி இல்ல காயத்ரி, அந்த பிள்ளை ஓடி வந்து எத்தனை வருஷம் ஆகி போச்சு, பிள்ளைகளும் நல்லா வளர்ந்து பள்ளிக்கூடம் போயாச்சு, என்னமே சீர்வரிசை பொருள் கேட்டு என்னத்துக்கு சொல்லு? அப்பயே அவிய செய்யன்னு சொல்லியாச்சு, இப்ப பொங்கப்படியும் செய்யுங்கன்னு சொன்னா நல்லாவா இருக்கும்? அவிய செய்யன்னு சொன்னாலும் வேண்டான்னு நம்ம தான் சொல்லணும்.
வேண்டான்னுலாம் நம்ம சொல்லாண்டா, செய்யவே செய்யட்டும். இருங்க நீங்க வாயை பத்திக்கிட்டு செய்யறையிலையும் செய்ய விடாம பண்ணிருவீர் போல இருக்கு நீர். பெரிய பொண்ணு நீ வா, எந்த கடைக்கு போனாலும் சரி உனக்கு இன்னைக்கு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு ஒரு பட்டு நல்ல பட்டை எடுத்துக்கிட்டு வாரோம்.
எத்தே நீங்கள் ஏதோ ஐம்பதாயிரம் சொன்ன மாதிரி என் காதில் கேட்டுச்சு. ஐயாயிரம் தானே சொன்னீங்க?
இல்லடா பெரிய பொண்ணு, நான் ஐம்பதாயிரம் தான் சொன்னேன். உங்க வீட்டு அண்ணன் உங்க அண்ணன் என்ன நல்ல வசதி தானே, ஐம்பதாயிரத்துக்கு ஒரு பட்டு எடுத்து தர முடியாதா என்ன? வா நான் எடுத்து தர சொல்லி.
எத்தே ஐம்பதாயிரம் கொஞ்சம் ஓவராக தெரியுது. ஒரு ஐயாயிரம் இல்லை ஐநூறு இப்படின்னா பரவாயில்ல.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன், நீ வா.
இவ அந்த குடும்பத்தை ஆண்டியாக்காம விட மாட்டா போல இருக்க.
அந்த அருவி போல் அன்பை தருவாளே, இந்த அறிவிப்பும் இஞ்சி சுடுவாளே, தும்மிரணி தும்மிரணி ஆயுசு நூறாக, என்னாயில் உன்னோடு பொத்தி வச்சாளே, என் பார்வை உன்னோடு, நூல் பொம்மை கண்ணோடு, பேசாமல் மின்னோடு நாம் பறந்து போவோம். என்ன இந்த பிள்ளை தனியா உட்கார்ந்து ரொம்ப சந்தோஷமா பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா? இதெல்லாம் சரியில்லையே. ஏற்கனவே இந்த சோனி வேற இவளை பத்தி நிறைய சொல்லியா, கேட்கே பயமா இருக்கு. என்னத்தை செய்ய, நம்ம இந்த பிள்ளைகளை என்னனியாயினும் படிக்க வச்சிடணும், ஆளாக்கிடணும்னு நினைக்கும். இந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் போனதுக்கு வச்சுக்கிட்டுலாம் தனியா தனியா போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கா. சொன்ன கேட்காண்டீங்கள. அன்னைக்கு இந்த உமா சொன்னால, இந்த லவ் பண்ணிய பிள்ளைகளெல்லாம் தனியா எப்படி உட்கார்ந்து பாட்டு கேட்டு சந்தோஷமா இருக்கும்னு. ஒருவேளை இவாளும் இருக்குமோ? சோனி சொன்ன மாதிரி தான். ஒருவேளை நாம பண்ணது தப்பு, உமா சொன்ன மாதிரி இவளை கட்டி வச்சிருக்கணுமோ? வாதூரம். ஐயா அம்மா, அம்மா நீ எப்ப வந்தா? எல்லாம் நான் வாரதுல இருக்கட்டும், நீ என்ன அப்பப்ப போனதுக்கு கிட்ட இப்படி தனியா வந்து வந்து உட்கார்ந்துக்கிட்டியா? என்னம்மா எப்பயும் வெயில் தார சாயங்காலம்னா உட்கார்றது தானே. சரி உட்கார்ந்த என்ன, உட்கார்ந்துட்டு போ. அது என்ன பாட்டுங்க ஒரே பாட்டா இருக்கு? அதுவா, சும்மா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாவுமா, அதை பார்த்துக்கிட்டு இதுல இருந்தேன், சும்மா நேரம் போகலன்னு. ம், இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன பாட்டு, ஒன்றும் காதுல கேட்காவாது, வாயில பாடாவாத மாதிரி தான் பாட்டு அவ்வளவும். அந்த காலத்துல இருக்க பாட்டுனா எப்படி இருக்கும் தெரியுமா? ஏம்மா இந்த பாட்டுக்கு என்ன குறைச்சல்? இந்த பாட்டு நல்ல பாட்டு தானே. இது அப்பா பொண்ணு சாங்குமா, நல்ல பாட்டு தான். என்னது அப்பா பொண்ணு சாங்கா? ஆமாம்மா, இது அப்பா பொண்ணு சாங்கு தான். ஓ அப்படியா, நான் தான் தப்பா நினைச்சுக்கிட்டேனோ. சரி சரி. அம்மா உங்க அப்பா எங்க? துணி எடுக்க கூப்பிட்டு போறேன்னு சொன்னாருன்னா ஆளையே காணும், இன்னும் வரல. ரெண்டு பேரும் அப்பத்துல இருந்து ஆளா பறந்துகிட்டு இருந்தியே, உங்க அப்பையும் வருவாரு துணி எடுக்க கூப்பிட்டு போவாருன்னு, வரலையாம்மா? அன்றைக்கு வாரேன்னு சொன்னாவ, கொஞ்சம் லேட்டா வருவாங்களோ இருக்கும் வேலையை முடிச்சுட்டு. எம்மா நீ வா போவோம். ஆமா நான் இப்ப இந்த பெரிய பொண்ணு கூட போறேன். பெரிய பொண்ணு உமா எல்லாரும் போறோம். நீங்கள் ரெண்டு பேரும் உங்க அப்பா வந்தாருன்னா அவரு கூட ஸ்கூட்டில வந்துருங்க. இம்மா ஏன் பே நீ தனியா போற அவிய கூட எங்களை கூட வரலையா? அப்பா உனக்கும் சேலை எடுத்து தரேன்னு சொன்னாவ தெரியுமா? ஆமா ஆமா, உங்க அப்பா எடுத்து தருவாரு. அதுக்கப்புறம் எடுத்து தந்துட்டு பத்து வருஷம் சொல்லி காட்டுவாரு, குடிச்சிட்டு வந்து நாண்டுகிட்டு நிப்பாரு. தேவையா எனக்கு அதை? அவங்க அப்பா எடுத்து தந்தா வீட்டுல கொண்டு போடுங்க. நான் சும்மா நாளும் பெரிய பொண்ணு உமாலாம் துணி எடுக்க போறாவலாம், நான் போவேன், போயிட்டு பொறுமையா வருவேன். நீங்கள் உங்க அப்பா கூட போனேன்னா போயிட்டு ராத்திரிக்கு கடையில வாங்கிட்டு வந்துருங்க, சரியா? நான் பெரிய பொண்ணு கூட போயிட்டு பார்த்து வந்துருவேன். அவ வேற எந்த கடைக்கு போறான்னு தெரியல, நீங்கள் உள்ள உங்களோட உங்க அப்பா எந்த கடைக்கு கூட்டு போறாருன்னு தெரியல. வேணா அங்கே கடையில வச்சு வேணா போன் அடிங்க, ஒரே கடையில நின்னா பாப்போம். எம்மா அப்ப ராத்திரிக்கு அப்பா கிட்ட கடையிலே சாப்பாடு வாங்கி கேட்கணுமோ? ஆமா ஆமா, ராத்திரிக்கு நீங்களும் உங்களுக்கு கடையில வாங்கிக்கிடுங்க. கொஞ்சோட குழம்பு இருக்கும், நான் ராத்திரி வந்து ரெண்டு தோசை ஊத்தி தின்னுக்கிடுவேன். ஆ சரிம்மா. எம்மா எம்மா என்னலா அப்பா இப்பதான் போன் பண்ணாவ. என்னவா உங்க அப்பா துணி எடுத்து தர முடியும்னு சொல்லிட்டாரோ? இல்லம்மா, அப்பா கொஞ்சம் காயெல்லாம் பறிச்சு வச்சிருக்காராம், அதனால அந்த காயெல்லாம் கொண்டுட்டு சந்தைக்கு வரணுமா, அதனால நான் நேரா சந்தைக்கு வந்துறியேன், நீங்கள் அம்மையை கூப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் உடன்குடிக்கு வந்துருங்க துணி எடுக்கன்னு சொன்னாவ. ஏலா நான் தான் பெரிய பொண்ணு உமா இவ்வளோ கூட போலான்னு பார்த்தேன்னா உங்க அப்பையும் கூப்பிட்டு போறேன்னு சொன்னவர் இப்ப அப்படி வரேன்னுட்டாராக்கும். நல்ல மனுஷன் நான் இவரு. எம்மா என்னடா எம்மா, அப்பா காய் விற்கிறதுக்கு தானே அப்படி வரேன்னு சொல்லியிருக்காவ. அப்ப பெரிய பொண்ணு அத்தை கூட தானே போறா, நாங்களும் வந்துடுறோம் அந்த கார்லயே. அங்கே வச்சு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் அப்படியே அப்பா கூட போறோம், நீ பெரிய பொண்ணு அத்தை கூட போ. அம்மா நீங்க சொல்லியதும் சரிதான். ஆனா பெரிய பொண்ணு எந்த கடைக்கு போறான்னு தெரியாதலா. அவ நேரா வண்டியை திருச்செந்தூர் குடியாளா இல்ல உடங்குடி குடியாளான்னு தெரியணும்ல முத. அவியெல்லாம் உடங்குடியில தான் எடுப்பாவ. சின்ன பொண்ணு என்கிட்ட சொன்னா, அவிய அப்பா என் அம்மா எல்லாரும் தான் வாராவலாம், அவ பைக்ல வந்துருவேன்னு சொல்லி சொன்னான். எப்ப சந்தியா பூ மாதிரி வரேன்னு சொன்னாளா? அம்மா அவளும் வாராளா ஐயா அம்மா கூட. அவிய அப்பா கூப்பிட்டு வரேன்னு சொன்னாவ. நீங்களும் எந்த கடையில நிக்கல எனக்கு போன் பண்ணுங்கவேன்னு சொல்லி சொன்னா. ஐ ஜாலி, நம்மளாம் ஒரே மாதிரி துணி எடுக்கலாம். ஆமாப்பா, நானா தான் சொல்லியிருக்கேன். இல்லை நீங்களும் உங்க அப்பனுக்கு போனை போட்டு உங்களோடையும் சேர்த்து கூட்டிட்டு போக சொல்லுங்களா. வேற வண்டியில இருந்து ஆள் இடம் பத்தாம இருக்க போகுது. எம்மா அதெல்லாம் இடம் பத்தோம். பெரிய பொண்ணு அத்தை வண்டியில எத்தனை பேர் அவ்வளோரையும் அடைச்சி போட்டு கூட்டு போயிருக்காவ. அவியெல்லாம் ஒன்றும் சொல்லாண்டாவ. நீ தான் சும்மா எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத பத்துக்க. நாங்களும் வாரோம். இப்ப சந்தியாவா நம்ம போவோம். அந்த அம்மா இப்படிதான் சொல்லிட்டடாப்பா. ஆமா சோனி வாப, நம்ம போய் பெரிய பொண்ணத்தை கார்ல போய் ஏறி உட்கார்ந்துக்கிடுவோம். சொல் பேச்சு கேக்குதுவளா பாரு, என்ன அதிக பிரசிங் தரம் பண்ணுதுவே. என்னனையும் போய் தொலையட்டும். நம்ம வீட்டை பூட்டி போட்டுட்டு கையில கொஞ்சம் காசு எடுத்து வச்சுக்கிடுவோம். எதுக்கோ போவோம் நம்மளும். ஹாய் மக்களே, welcome to our JeevaSivan family. கொஞ்சம் வீடியோ ரெகுலராக போட முடியல, மன்னிச்சுக்கிடுங்க. கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்து அதனால தான் ரெகுலராக போட முடியவும் மாட்டேங்குது. உடம்பும் சரியில்லாமல் இருந்தது. இப்போ ஓகே, நல்லா இருக்கேன். பட் வீட்டுக்கு ரிலேட்டிவ் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ டைமிங்லாம் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் எப்படியும் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் என்ன ப்ராப்ளம்னு உங்களுக்கும் தெரியும். அந்த பேட் கமெண்ட் இது கொஞ்சம் ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் அலைச்சல் கொஞ்சம் இதெல்லாம் இருக்கும், ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு டிலே ஆகும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக தொடர்ந்து அதுக்கப்புறம் வீடியோ போட்டுருவேன். இந்த பொங்கல் வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. நான் ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஓகே மக்களே, thank you.